ஹலோ, நான் உங்கள் எஸ்எஸ். இன்றைக்கி ரெண்டு ரெசிபி செய்ய போகிறோம். முதல்ல சௌசௌ சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். குக்கரில் தேவையான அளவு பருப்பு எடுத்துக்கோங்க. முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எதுக்குன்னா பருப்பு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போகாது. சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பூண்டு ஆறு பல் சேர்த்துக்கோங்க. தக்காளி ஒரு நாலு தக்காளி பூ சேர்த்துக்கோங்க. ஏன்னா நான் புளி சேர்க்க போகிறதில்ல, அதனால் தக்காளி அதிகமாக சேர்த்துக்கிறேன். அப்புறம் பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சமையல் எண்ணெய் ஊற்றி ஆட் பண்ணிவிட்டு குக்கரில் மூணு விசில் விட்டு எடுத்தோம்னா பருப்பு இந்த அளவுக்கு வரும். இதே மசிச்சு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் சமையல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். அப்புறம் அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது நல்லா மணத்தை கொடுக்கும். நான் வந்து லாஸ்ட்டில் தாளிக்காமல் நான் ஃபஸ்ட்லேயே சாம்பார் தாளித்து விட்றேன். உங்களுக்கு வேணும்னா இந்த தாளிப்பை நீங்கள் லாஸ்ட்டில் கூட சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் சவுச்சோ இருக்குங்களா, அது சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு வதக்கிட்டு சேர்ப்பாங்க. நான் வந்து நல்லா தாளித்து விட்டதுக்கப்புறம் இதை சேர்க்குறேன். இது நீர்க்காய்ங்கனால ஒரு ரெண்டு நிமிஷமாவது நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம மசிச்சு வச்சுருக்கிற பருப்பு அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க.
ரசிகர்கள் இருந்தா பணம்
சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. இது நான் வீட்டில் அரைச்சது. உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க.
ஏற்க இருக்க ஒரு ரசிகர்கள்.
உங்கள் திறமையால் இன்று நீங்கள்
மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
உங்கள்
மல்லித்தூள் எதுக்கு சேர்க்குறோம்னா நமக்கு வந்து வயிறு ப்ராப்ளம் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காண்டி. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க.
உங்கள் பெருமை
சாம்பார் தூள்லேயே நம்ம மல்லி சேர்த்துருந்தாலுமே தனியாக நம்ம சேர்க்கும்போது எந்த ஒரு வயிற்று ப்ராப்ளம் வராது. நல்லா மணத்தையும் கொடுக்கும், கொஞ்சம் திக்னஸும் கொடுக்கும்.
ஒரு புது
நல்லா கொதித்து காய் வெந்ததுக்கப்புறம் இறக்கிக்கலாம்.
அலை.
சூப்பரான சாம்பார் ரெடி. நல்லா கொதித்து காய் வெந்ததுக்கப்புறம் இறக்கிக்கலாம். குழம்பு ரெடியானதும் மல்லி இலை தூவி இறக்கலாம். சூப்பரான சௌசௌ சாம்பார் ரெடி. அடுத்து பீட்ரூட் பொரியல் செய்யலாம். பீட்ரூட் இந்த அளவுக்கு சீவி வச்சுக்கோங்க. அப்புறம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. சீவி வைக்க வேண்டாம், கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சா போதும். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. இப்போ வெட்டி வச்சுருக்க பொடுசாக வெட்டி வச்சுருக்கிற பீட்ரூட்டை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க.
இந்த பீட்ரூட் வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணால் போதும். பீட்ரூட் வந்து முழுசாக வேகக்கூடாது, ஒரு பாதி அளவு வெந்துற மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். முக்கால்வாசி பதத்தில் எடுக்கணும். இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் வெந்தாலே போதும், சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ நம்ம தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். துருவி வச்சுருக்க தேங்காவை சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. சூப்பரான பீட்ரூட் பொரியல் ரெடி. சௌசௌ சாம்பாருக்கும் இந்த பூட்ரு பீட்ரூட் ரெடி பொரியலுக்கும் ரொம்ப சூப்பரான காம்பினேஷன். Thank you.